ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு இப்பொழுது நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஓர் உறவோடு திருமணம் நடக்கப் போகின்றது தங்கமே. அந்த திருமணம் மிக சிறப்பாகவும் அனைத்து மனிதர்களும் உன்னை ஆசிர்வதிக்கும்படி நானே உன் அப்பன் முன்னின்று நடத்தப் போகின்றேன். உன்னுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தாலும் என்னுடைய அருளாலும் உங்கள் இருவரின் திருமணம் சீரும் சிறப்புமாக நடக்கப் போகின்றது. ஓம் சரவண பவ என்று ஒருமுறை பதிவிடு. நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், நீ தனியே அழும் போதெல்லாம் கண்ணீரை துடைக்கவும் நான் இருக்கின்றேன். உன்னுடைய திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும் தங்கமே. உன்னுடைய எதிர்காலத்தை வசந்த காலமாக நான் மாற்றுவேன். என் குழந்தைக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன். கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். எனவே நீ தைரியத்தோடு இரு தங்கமே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். அவரின்றி வேறு யாரும் நமக்கு துணை இல்லை என்று சொல்லும் அளவிற்கு உன்னுடைய துணை உன்னை தேடி திருமணம் செய்ய போகின்றார். நீ யாரை மனதார நேசிக்கின்றாயோ அந்த உறவுடனே உன்னுடைய திருமணம் நடக்கப் போகின்றது. உன் மனபாரத்தை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விடு. உனக்கு வேண்டியதை நிச்சயம் நான் உனக்கு தருவேன். என்னை வரவேற்க தயாராக இரு. கண்களை திறந்து பார். நான் உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயம் நீ அறிவாய் தங்கமே. திருமணம் என்பது இருமணம் இணையும் வாழ்க்கை. அந்த திருமணத்தை நான் முன்றி நின்று நடத்தி பதினாறு செல்வங்களையும் உனக்கு அள்ளி கொடுக்க போகின்றேன். அப்பா என்றுமே உனக்காகவே துணை இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.